10 கிலோமீட்டருங்க.
ஓ!
அதுக்குள்ளே பிடிச்சிக்கணுங்களா?
ஆமாங்க.
இப்போ இந்த நேரம் உங்களுக்கு மீன் அதிகமாக கிடைக்கும். கீழெல்லாம் போக போக எப்படி உங்களுக்கு? இப்போ இது தண்ணி தேங்கி நிற்கிறனால நிறைய மீன் இருக்குங்க இங்கே.
இல்லை இல்லைங்க, எல்லா பக்கம் ஒரே மாதிரி தாங்க.
ஓ!
மீன் கிடைச்சாலும் கிடைக்கல, இல்லைனாலும் இல்லைங்க.
ஓ! அப்படியெல்லாம் இருக்குங்களா?
ம்.
ஓ! இப்போ இங்கே தண்ணி தேங்கி நிற்கிற இடத்துல உங்களை மீன் பிடிக்க முடியாதுங்க. அங்கே அந்தளவுக்கு நிறைய மீன் இருக்குங்களா, இருக்காதுங்களா?
பிடிக்கலாங்க, டெய்லியும் பிடிச்சிட்டே இருக்க முடியல, அதனால் அப்படியே பிடிக்கலாங்க.
ஓ!
அதாவது ஒரு நாளைக்கு 10 கிலோ கிடைச்சாலும் கிடைக்கும், ஒரு நாளைக்கு 20 கிலோ கிடைச்சாலும் கிடைக்கும், ஒரு நாளைக்கு ஒன்றும் இல்லாத வந்தாலும் வரலாம், ஒரு நாளைக்கு 3 கிலோ கிடைச்சாலும் கிடைக்கும்.
சரிங்க.
அது சொல்ல முடியாதுங்க.
ஓ! இப்போ டேமுக்கு மேலேயும் மீன் கம்மியாக தான் இருக்குங்கிறீங்களா? இப்போ இந்த ஏரியால இல்லைங்க, இந்த இடத்துலலாம்?
எல்லா பக்கம் ஒரே மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ!
தண்ணி கொஞ்சம் நிறையா வந்துன்னா கொஞ்சம் சிக்கு, தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா சிக்கு.
ஓ!
அதான் மீன் வேட்டையெல்லாம் சொல்ல முடியாது.
அதான் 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 அதான்.
இங்கெல்லாம் என்ன மீன் இருக்குங்க?
இங்கே கல்பாசு, சிலேபி, அவரி, ஆரா, பஞ்சரை, பவளி, ரோகு, கட்லா
சரிங்க. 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 இது எப்படி எல்லாம் லோக்கல்லேயே சேல் ஆயிருங்களா?
எல்லாம் டெண்டருங்க. கொடிவேரியில் ஏலம் போடுவாங்க.
சரிங்க.
அங்கே வந்து எடுத்துக்காங்க. கீழே இந்த பொம்பளை மீன் வறுவல் கடை போட்டுருக்காங்க, அது விற்றுட்டு
ஓ, அந்த கடைகளுக்கும் இங்கேருந்து எடுத்துக்கிறதுங்க. சரி சரி சரிங்க. ம், சதா அப்படி தான் எடுக்க சொன்னேன். சூப்பர்.
அவர் துடுப்பு போடுறது எடு அப்படி. அவர் இப்படி எடு. ம். ஸ்டாண்டிங்கில்.
இது எப்படி நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு இது அமௌண்ட் கட்டணுங்களா? அது எப்படி?
வருஷ குத்தகைங்க.
சரி சரி சரிங்க.
வருஷம் 80,000 90,000 கட்டணும்.
ஓ! நீங்கள் 35 பேரும் சேர்ந்து கட்டுறது.
சரி சரி சரி.
ஆமாங்க.
ஓ! ஒரு நாளைக்கு 7 பேருங்களா?
ஒரு நாளைக்கு 7 பேர்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்குங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்து 5 5 பேருங்க.
ஓ, சரி சரி சரி.
இந்த ஞாயிற்றுக்கிழமை ஓட்டுனா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 5 பேர் அப்படிங்க.
சரி சரி. வாரம் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம்.
ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம்.
ம், சரி.
லீவு நாள்லாம் அதுக்கு வேறு மாதிரிங்களா?
லீவு நாள்ல எல்லாம் வந்து இப்போ அந்த கிழமையில எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் ஓட்டி அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆட்டோ மாதிரி லைனாக ஓட்டணும்.
சரிங்க. ஓ, சரி சரி சரிங்க.
அண்ணனுக்கு எப்படி?
அந்த கிழமைக்கு எத்தனை பேரோ ரெகுலராக அவங்க ஓட்டி அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறவங்களுக்கு அப்படியே ஓட்டிக்கலாம்.
ம்.
லைனாக வர்றது அடுத்தடுத்து இருப்பாங்கள்ல அவங்க.
ஆஹா. ஆமாம்.
இப்போ பத்தலிங்கும் போது அடுத்து இருக்கிறவங்க கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா.
ம்.
இங்கேயும் பாரு, பாலமே தண்ணியில் நிற்கிற மாதிரி இருக்குது.
ம், ஆமாம், அது செமையாக இருக்குல்ல. ஆமாம் மச்சான், அது ஃபோட்டோ எடுத்தீங்களா? என்னடா என்னோட வேறு டச் ஆக மாட்டேங்குது.
இன்னும் அதே.